என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மாவின் வாக்கினை கேட்க ஒரு 5 நிமிடம் ஒதுக்கினால் போதும். சில நாட்களுக்கு முன்பு உன்னை விட்டு பிரிந்த ஒருவருடைய ஆத்மாவானது உன்னோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, நான் அந்த ஆத்மாவிடம் பேசுவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த ஆத்மாவுடன் பேச்சினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் அன்பு பிள்ளையே, இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்திக் கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த ஓம் சக்தி அம்மனின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவருடைய ஆத்மாவானது சில நாட்களாக உன் இல்லத்தை சுற்றி வருகின்றது. இந்த ஓம் சக்தி அம்மன் அதை கண்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கிறாய்? நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்டபொழுது அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயத்தை சொல்கிறேன். கவனமாக இதை நீ கேட்க வேண்டும். நான் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் இங்கேயே இழுத்து கொண்டு வருகின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களிடம் பேச வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் விட்டுவிட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடம் சொல்லிவிட முடியாது. இந்த உலகை ஆளும் அம்மாவே, நீங்கள்தான் எனக்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்திலே கோரிக்கை வைத்தது. என் அன்பு பிள்ளையே, இப்படி மனதிலே எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பினை வழங்குவதுதான் சரியாக இருக்கும். அதனால் இந்த அம்மா ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவு செய்து இப்போது உன்னோடு பேசுவதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்திவிட்டேன். என் அன்பு பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்தில் என்ன பேசுகிறார்கள் என்பதை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேச சொல்கிறேன். இந்த ஓம் சக்தி அம்மனிடம் இருந்து அவர்கள் மனதில் பேச நினைப்பதையெல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாக கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உனக்கு இந்த உதவியை செய்கின்றேன். என் பிள்ளையிடம் பேச வந்துள்ளேன். இனி அந்த ஆத்மா சொன்ன செய்தியை சொல்கிறேன். கவனமுடன் கேட்க வேண்டும். உங்கள் எல்லோரையும் நான் இனி பார்க்கவே முடியாது என்பதை உணர்ந்து கொண்டேன். நான் வாழ்ந்த வாழ்க்கை நிறைவாக இருந்தது. என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரை வந்தது கிடையாது. நான் உயிருடன் இருந்தபோது நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் காலம் எனக்கு இவ்வளவு சீக்கிரமாக முடிந்துவிடும் என்பது தெரியாது.
முன்பே அது எனக்கு தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போல்தானே நானும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்றெல்லாம் ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது. வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் கனவாகும்படி இந்த உலகத்தை விட்டுச் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடிவதற்கு முன்பே என்னுடைய இறப்பு ஏற்பட்டுவிட்டது. நான் இன்று உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் விட்டேன். அதற்காக உங்களிடத்திலே நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பினை எனக்கு தந்த ஓம் சக்தி அம்மனை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். ஆகையால் என் மனதில் இருக்கின்ற விஷயங்களை சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டால் போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டால் அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இந்த வாழ்க்கை நான் வாழ்ந்த காலத்தில் எனக்கு கொடுத்த சந்தோஷம் இன்றும் என் மனதில் நிலையாக நிற்கின்றது. ஒரு நாளும் இந்த வாழ்க்கையின் மீது எனக்கு இருக்கின்ற ஆசை குறைந்ததே இல்லை. என்னை சுற்றியிருக்கின்ற எல்லோருமே என் மீது முழுமையாக அன்பினை செலுத்தினீர்கள். யாருமே என்னை தள்ளி நில் என்றோ தவறான வார்த்தைகளையோ சொன்னது கிடையாது. எல்லோருக்குமே நல்ல உறவாகத்தான் நான் இருந்து வந்தேன். இப்பொழுது என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் அதை இனிமேல் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் என்னால் முடிந்த முயற்சிகளை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் அது முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் வேதனையை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்போடு பழகி வந்தேன். ஒரு நாளும் நான் மனதில் ஒன்றும் வெளியிலும் ஒன்றுமாக பேசியது கிடையாது. மனதில் தோன்றுவதை பட்டென்று பேசிவிடுவேன். அதனால் என்னவோ என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதில்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு வாழ்ந்த உங்களுக்கு நன்றாக தெரியும் நான் யார் என்றும் என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்றும். நான் இந்த உலகில் இல்லாத இந்த காலகட்டத்தில் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். எனக்கு உண்மையில் இந்த உலகை விட்டு சென்றபொழுது அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் இங்கும் ஓடி மீண்டும் என் உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன், நான் உயிரற்ற உடலாக இங்கே இருக்கிறேன் என்றும் உணர்ந்து கொண்டேன்.
இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம் என்றும் மீண்டும் இந்த உலகத்தில் சக மனிதனாக வாழ முடியாது என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் உங்களிடம் இனி வாழ முடியாது என்றாலும் இந்த உடல் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்று மட்டும்தான். இந்த உலகத்தில் நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்து முடிந்ததை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது முடியாது. இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து மற்றவர்கள் உங்களை வியந்து பார்க்கின்ற அளவிற்கு நீங்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும். உங்கள் எல்லோரையும் பார்த்து நான் பெருமைப்பட வேண்டும். எப்பொழுதுமே என்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உங்கள் அனைவரையும் சுற்றிதான் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம். அதனால் இனியாவது இந்த வாழ்க்கையை சுற்றிலும் என்ன நடந்தாலும் சரி, அதை சரியானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பு கொடுத்த ஓம் சக்தி அம்மனுக்கு நன்றி சொல்லிவிட்டு நான் இங்கிருந்து கிளம்புகின்றேன். வாழ்க்கையில் எல்லாமே கடந்து செல்லக்கூடிய விஷயங்கள். இதுவும் கடந்து போகும் என்று சொல்லி அடுத்து என்ன சாதிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இருந்துவிட்டால் இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் இதனை தவறவிட வேண்டாம். நான் சொல்கிறேன், நம் அம்மா அன்போடு உங்களையெல்லாம் நல்லபடியாக பார்த்து கொண்டு வழிநடத்துவாள் என்று சொல்லிவிட்டு அந்த ஆத்மா சென்றுவிட்டது. என் அன்பு பிள்ளையே, நான் சொல்கின்ற செய்தி என்னவென்றால், எல்லாவற்றையுமே அந்த ஆத்மா தெளிவாக சொல்லிவிட்டது. அவர்களுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகள் என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு மத்தியில் சென்றுவிட்டேனே என்பது மட்டும்தான். அதனால் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதை சரியாக செய்து அந்த ஆத்மாவை சாந்தி அடையச் செய்ய வேண்டும். இது ஒன்றுதான் அந்த ஆத்மாவிற்கு விருப்பமாகும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அந்த ஆத்மாவும் மனநிறைவோடு இருக்கும் என்று சொல்லிவிட்டு நான் இருக்கின்ற இடத்தில் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்றும் சொல்லிவிட்டு இங்கிருந்து சென்றுவிட்டது. உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன். இனிமேல் நீ செய்யப் போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்திக் கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றமடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் அமையப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு வேண்டுதலும் இந்த ஓம் சக்தி அம்மன் நிச்சயமாக நிறைவேற்றித் தரப் போகின்றேன். இந்த வாழ்க்கையில் எதற்காக நீ வருத்தப்பட்டாயோ, எதற்காக வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தனை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த ஓம் சக்தி அம்மன் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய்.
என் அன்பு பிள்ளையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் தடைப்பட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடைய போகின்றாய். இந்த அம்மன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்துவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் என்றும் உனக்கு துணையாக இருந்து உன்னை நல்ல வழியில் நடத்திச் செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரை உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அம்மா நமக்கு வாக்கு கொடுத்து விட்டாள். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளையெல்லாம் வெற்றி பெற்று நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல பிள்ளைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் வெற்றி பெறவும் அனைத்து திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த அம்மா உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் அமைதியையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும், அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும், உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும், உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு அமைதியாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தியில்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டமான வாழ்க்கை நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதை மறந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரப்போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது இந்த அம்மாவின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து உனக்குள்ளே இந்த ஓம் சக்தி தாயின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்வாள் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறவிட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த ஓம் சக்தி அம்மன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதாவது மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அம்மனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலையும் செய்ய முடியாது. என் அம்மா எனக்கு துணையாக இருக்கிறாள், நான் இதை செய்துவிட்டுதான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்கத் தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றியிருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அம்மனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும்.
உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, அவர்களிடமிருந்து நீ விலகியிருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகளால் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் பிள்ளையே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ அமைதியை மட்டுமே பதிலாகவும் பரிசாக கொடுக்க வேண்டும். விரைவில் உன் வாழ்க்கை மாறும். அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடம் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.